நாராயணனே நாராயணனே ஹரி ஓம் நமோ நாராயணனே. இந்த புவியானது அத்தப்படமானது அதற்கு வித்தங்கள் அமைந்துள்ளது அண்டங்கள். இந்த அண்டங்கள் ஆயிரத்தெட்டு கூடியது ஒரு புவனம். இப்படி இரண்டாயிரத்து இருநூற்றி நான்கு புவனங்கள் கூடியது ஒரு சாகரம். சாகரமா? சாகரம் என்றால் என்ன? சாகரம் என்றால் கடல்கட்ட அர்த்தம். இது போன்று ஏழு கடல்களோடது ஒரு பதம். பதமா? பதம் என்றால் என்ன? பதம் என்றால் சொல் அல்லது வார்த்தை என்று பொருள்படும். இது போன்று எண்ணூற்றி பதினான்கு வார்த்தைகள் கொண்டது இந்த பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்தில் அடங்கியிருக்கும் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒரு கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சத்து தொண்ணூத்தி அஞ்சாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறு அண்டங்களிலும் என்னை அறியாதவர்களே கிடையாது. காரணம், நாரத வந்துவிட்டால் அமைதியின்றி கலகத்தின் புழுக்கம் ஆரம்பிட்டாலே அர்த்தம். இருந்தாலும் என்னுடைய கழகம் உலக நலனுக்காக மடிமைக்கு வழக்கல்ல என்று எளியோர் எழுந்து வரும் சமயம். அதற்கு வழக்குரைத்து எளியோரின் நலன்களுடைய கழகத்தின் விளைவாகும். இது அந்த விவசாயிகளும் தேவர் தேவர் முதல் மும்மூர்த்திகள் என்று சொல்லக்கூடிய சிவன், பிரம்மா, விஷ்ணு இந்த மூவருமே என்னை கண்டால் அஞ்சு நடுங்குவர். Narathar கழகம் நன்மைகள் முடியும் என்று அவர்களுக்கு தெரியும். இப்படி தினசரி ஒரு கழகமாவது செய்யாமல் என்னுடைய சிரசானது ஆயிரத்தி இது எனது தமையின் தத்தரட்ட சாபம். அந்த சாபம் என்னை பற்றிக் கொண்டால் தான் நான் என்னும் ஓம் நமோ நாராயண நமோ, ஓம் நமோ நாராயண நமோ, ஹரி ஓம் நமோ நாராயண நமோ என்னும் தாரக மந்திரத்தை என்னுடைய ஜீவ ஆதாரமாக கொண்டு வாழ்ந்து வருகின்றேன். இந்த அதிகாலையில் எனது நித்திய கர்மஸ்தம் முடித்துவிட்டு அங்கிருந்து நேராக கைலாயம் சென்று அங்கே ஆனந்தமாக தனது பூத கணங்களுடனும் சித்திரம் வீட்டுக்கு கூடிய உமாமகேஸ்வரனை கண்டு அவர்கள் ஆசி பெற்று அதற்பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி காந்திரப்பள்ள திருப்பற்கடலில் ஆயிரப்பர் மகடப்படி கூடிய ஆதிசேஷன் மேல் சயனித்திருக்கின்ற எனது பாட்டனாகிய நாராயணா லட்சுமி சமுதாயம் கண்டு அவர்களும் ஆசி பெற்று அதற்பின் சத்தியலோகம் சென்று அங்கே ஆயிரம் இதழ்கள் கொண்ட நீலத்தாமரை அமர்ந்திருக்கக்கூடிய என்னுடைய தந்தையாக பிரம்மதேவனையும் எனது அன்னை கலைவாணியும் கண்டு அவர்கள் ஆசியம் பெற்று அதற்பின் என்று எம்முடைய தொழில் காரணமாக இப்புவிய தந்திசைகள் வெள்ளிமலை சாரலிலே வந்து கொண்டிருக்கின்றேன். ஆ கதிரவன் உதயமாகி கடந்து விட்டது நாளிகை கலகமடத்தவர் கொண்டு வருகிற காரணம் என்னவாக இருக்கும்? விநாயகர் தீர வேண்டும் என்றால் அந்த விநாயகர் நினைக்க வேண்டும். ஆனை முகத்தோன் ஐந்து கரத்தோன் அந்த வேழமுகத்து விநாயகர் நினைத்து விட்டால் நடக்க வேண்டிய காரியங்கள் அத்தனையும் நிச்சயம் நிறைவேறும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. அந்த கணபதி தொழுதுவிட்டு பிறகு மட்டும் பற்றி யோசிக்கலாம். தலைவாணி பால் பெற்ற இரு பெண்ணை மனம் கொள்ள கல்யாண மணவாளனே.
கலைவாணி தான் பெற்ற இரு பெண்ணை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே.
கலைவாணி பால் பெற்ற இரு பெண்ணை மனம் கொள்ள கல்யாண மணவாளனே.
மணவரை வளம் வந்த கணநாதனே, கலைவாணி தான் பெற்ற இரு பெண்ணை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே.
உலகம் யாவும் உனது பூமுகத்தை திலகம் தீட்டியது திருமகனே.
உலகம் யாவும் உனது பூமுகத்தை திலகம் ஊட்டியது தமிழ் மகனே.
புத்தி புத்திகளும் கத்தி இருவரும் உனக்காக நடப்பவர்கள்.
கலைவாணி தான் பெற்ற இரு பெண்ணை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே.
பாடும் தலைமகன்
பிரம்மாவும்
அந்த கணபதி சொல்லிவிட்டோம். இன்று கழகத்திற்கான உபாயமும் கிடைத்து விட்டது. இருந்தாலும் இந்த இடத்தை பார்க்கும் பொழுது எவ்வளவு சிறப்புகரமாக இருக்கிறது தெரியுமா? ஆகா, பொத்துக் கொடுக்கும் பூஞ்சோலைகளும் பொக்கி பிடிக்கும் ஈரோடுகளும் பாய்ந்தோட மாறுகளும் பாடிக்குளம் பறவைகளும்
அண்ணே, டீ இருந்தா கொண்டு வர சொல்லுங்க.
பார்ப்பதற்கு எவ்வளவு அழகாக இருக்கிறது தெரியுமா? அழகழகா சிதறிவிடும் அருவி செல்லென்று வீசும் தன்னல் காற்று இதயத்தை இதமாக தொட்டுச் செல்கின்றது. இப்படிப்பட்ட மகத்துவ பூமியை பற்றி வர்ணித்தால் எப்படி இருக்கும் வர்ணித்து பார்க்கலாமா? ஆகையால் கொட்டி பார்க்க பார்க்கப்படுகிறது பட்டு பார்க்கும் தேன் பார்க்கும் பாகம் உச்ச நெஞ்சே நாராயண கிடுகளை பார்க்கு. நாரம் என்றால் நீர், அகிலம் என்றால் உறைவிடம். அன்பிற்கு பருவமான எம்பெருமான் சிவன் நாராயண மூர்த்தியின் அவதாரத்திலே அவனது ஆனந்த கண்ணர் உதயமான அமிர்தவல்லி சுந்தரவல்லி என்னும் மஞ்சர்கள் சூர சம்ஹாரத்திற்கு பிறகு தேவ சேனாதிபதியான எம்பெருமான் முருகவேலன் அந்த அமிர்தவல்லியை தென்பகுலத்தில் வைத்து திருமணம் கொண்டார். சுந்தரவல்லியோ வரூபமாக காட்டை அடைந்து விரும்பு மாண்பெற்று கருவாகி வாழ்ந்த உருவமாகி வள்ளியாக பிறந்து வனத்திருத்தினை காத்து எல்லாம் வல்ல முருகனுக்காக ஆறு தந்தல் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெப்ப செல்வர் வாழ்க, சொக்குட வாழ்க, சேவக வைய வாழ்க, வாசராமணிய வாழ்க என வாழ்த்தி வணங்கி அவனோடு இணங்கி நல்லபடியாக வாழ்க்கையை பெருமைப்படுத்தும் நோக்கத்திற்காக அந்த பழமணியால் இங்கே பசித்தரு தனித்தரு வழித்தரு என்று விரதம் இருந்து கொண்டு பார்த்திருக்கிறது. அவர் எப்பேற்பட்ட விரதம் இருக்கிறார் என்று சற்று எண்ணி பார்க்கலாமா? அதோ வாராண்டி வாராண்டி வில்லென்று ஒருத்த வானம்மா அம்மம்மா ஏதேதோ சொல்வானம்மா.
அது வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தே என் மீது எய்தானம்மா, அடம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
அதோ வாராண்டி வாராண்டி வில்லென்று ஒருத்த என் மீது எய்தானம்மா அம்மம்மா ஏதேதோ வானம்மா பொன்னோடு பொன்னாகே கண்ணோடு கண்ணாகே.
அது வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தா என் மீது எய்தானம்மா.
தங்கள் பக்கத்தில் வந்தேன் என்றால் வாதங்கள் பணிகள் குடிகள்.
நான் உந்தன் பக்கத்தில் வந்தேன் என்றால் மாதங்கள் பனிரெண்டும் குளிரல்லவா?
மேகங்கள் இல்லாத வானில்லையே, நீ எப்போதும் நான் இல்லை.
அடிமேகங்கள் இல்லாத வானில்லையே, நீ இன்றி எப்போதும் நான் இல்லையே.
உன்னோடு ஒன்னாகே கண்ணோடு கண்ணாகே.
அது வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தி என் மீது எய்தானம்மா.
பெண்ணாக வடிவானதோ வாடைக்கு சுகமாக வருகின்றதோ.
ஆடைப்பு பெண்ணாக வடிவானதோ வாடைக்கு சுகமாக வருகின்றதோ.
பொன்னல்லவா, இருதாத கதை சொல்லும் கண்ணல்லவா.
அடி என்னாலும் என்னாலும் உன்மேனி பொன்னல்லவா, எழுதாத கை சொல்லும் கண்ணல்லவா.
கண்ணோடு கண்ணாகே.
அது வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தி என் மீது எய்தானம்மா. ஆ
முத்துக்கள் முத்துக்கள் நான் பார்க்கவா, சிந்தாத முத்தங்கள்
முத்துக்கள் நான் பார்க்கவா, சிந்தாத முத்தங்கள் நான் கேட்கவா.
எப்போது கேட்டாலும் வருவேனம்மா, எங்கே நீ இருந்தாலும் வருவேனம்மா.
நீ எங்கே நீ இருந்தாலும் வருவேனம்மா.
கண்ணோடு கண்ணாக இப்படி காத்துக் கொண்டிருக்கின்றாள். இருந்தாலும் எதிர்ப்பு என்று சொன்னால் அதற்கு ஒரு எதிர்ப்பு தேவை. இவள் அதற்கேற்ற பாவை. இங்கு யாராவது செய்கிறார்களா சேவை என்று எதிர்பார்த்து அதன் பிறகு ஒரு கழகத்தை துவங்கலாம். என்ன சோ ஆளவுடும் சோ பெரிய கொள்ள கூட்டமே உள்ள கிடக்கும் இருக்கு. மனதை கொள்ளுகிற கூட்டம். ஆஹா, ஏகப்பட்ட கூட்டம், எப்பேற்பட்ட கூட்டம், அழகான கூட்டம், அன்பான கூட்டம், அதுவும் அமைதியான கூட்டம். ஆனாலும் சோ அற்புதமான கானம். இதை கேட்டவுடன் இங்கு உள்ளவர்களுக்கு பிறக்க வேண்டும் நல்லதொரு ஞானம். அந்த பெண்மணிக்கு உண்டு தன்மானம். அடடா, இந்த இன்னிசை கேட்கும் பொழுது துள்ளாதவர்கள் துள்ளும் என்பதற்கு எல்லளவும் சந்தேகமில்லை. இருந்தாலும் இந்த இன்னிசை எப்படி இருக்கிறது என்று சற்று எண்ணி பார்க்கலாம்.
இந்த பாடல் எத்தனையோ பேர் பாடியிருப்பாங்க. எங்க அண்ணேட்ட அது ஒரு தனி சிறப்பு. அதுபோக இந்த மேடையில சொல்ல வேண்டியது என்னன்னா, எத்தனையோ நாடக நடிகர் நீங்க பார்த்திருக்கீங்க. இப்பொழுது இந்த பாடலுக்கு எங்க அண்ணன் பாடுவாரு. உணர்வு பூர்வமா இந்த பாடலுக்கு என்னோட மருமையை உண்மையிலே அவரோட காதலி வந்து அந்த நினைச்சு அப்படியே நடிப்பாரு. பாடல் மிகவும் அருமையா இருந்தா கைதட்டி இருவருக்கும் கரகோஷம் எழுப்புங்கள். அருமையா அந்த பாட்டை அவர் பாடுவாரு, அதுக்கு அப்படியே நடிப்பாரு. பாத்துக்கிட்டே இருக்கு. எந்த நாடகத்துல எப்படி இல்லை, நீ அவங்க ரெண்டு பேரும் ஜூம் பண்ணிக்க.
நானே உந்தன் உறவை
ஓடி வந்த பறவை
எனது ஞானம் உன் காதில் விழவில்லையா?
உன் நெஞ்சி தொடவில்லையா?
பெண்ணுக்கு போவோம் பொட்டு தரேனும்
அதை இருந்தும் அதை நீ கொடுப்பாயோ?
தங்கத்தில் முகமெடுத்து சந்தனத்தில் உடல் எடுத்து மங்கை என்று வந்திருக்கும் மலரோ, நீ மாலை நேர புல்மல்கள் நிலவோ.
ஈரேழு ஜென்மங்கள் எடுத்தாலும் உனை சேருவேனா, வேறாரும் நெருங்காமல் மலர் வாசை தனி மூடுவேன். உருவானது நல்ல சிவரஞ்சனி, உனக்காகத்தான் இந்த கீதாஞ்சலி. உயிர் வாழ்கிறேன் உனக்காகத்தான், யாரும் இல்லை எனக்காகத்தான். மதுதான் மனைவி, இது என் வாழ்க்கை துணைவி.
பாடி பொன்னை ஏதோ தேடும் நெஞ்சோ வார தேவி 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 தேவி
தேடும் கண் பார்வை தவிக்க துடிக்க சொல்லும் வார்த்தை காட்டில் போனதே வெறுமாயமானதே. தேடும் கண் பார்வை தவிக்க துடிக்க
மாமரத்தை பூவெடுத்து மஞ்சள் ஒன்று போடவாம், பூமரத்தை இழவெடுத்து போர்வையாக்கி மூடவாம். கள்ளே புது Nadagam விரைவில் அரங்கேறும். நானும் வந்த உறவை
ஆடி வந்த பறவை
தேடி வந்த வேலை கோவில் செய்த வேலை, தேடி வந்த வேலை கோவில் செய்த வேலை, இறையில் ஓடிந்தவனே, உலகில் இணைந்தவனே.
உயிரே உயிரே. தத்தித்தா கடதரிடுதோம் தீத்தா கடதரிடுதோம் தா கடதரிடுதோம் கடதரிடுதோம் கரிடுதோம் தஜம் தத்தா தம் தத்தா தம் தத்தா தம் தத்தா தம் தத்தா தம் தத்தா.
இதய கதவுகளை திறக்க ஓடி வந்து பெரிய கேட்டுக் கொண்டு வேணுமா?